அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு, அலைபேசியை மனிதர்கள் ஆள்கிறார்களா, இல்லை மனிதர்களை அலைபேசி ஆள்கிறதா? இதுதான். இப்போ இன்றைக்கி அலைபேசி அப்படிங்கிறது எல்லாருடைய கைகள்லையுமே இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய யுகம் கலியுகம்னு சொல்கிறத விட அலைபேசி யுகம், செல்ஃபோன் யுகம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லார் கையிலையுமே இன்றைக்கி மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது. இந்த அலைபேசியினால் பல வகையான நன்மைகள் கிடைக்கிது அப்படின்னாலும் கூட அதனால் வரக்கூடிய தீமைகளை பற்றியும் நாம் சிந்திக்கணும். நல்ல எல்லா இடத்துக்குமே நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போகிறோம். அது வந்து ஒரு மிகச்சிறந்த தொலைத்தொடர்பு சாதனமாக இருக்குது. நம்ம எங்கே இருந்தாலும் யார்கிட்ட வேணாலும் பேசிக்கிறோம், அவங்கள பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கிறோம், நிறைய பரிமாற்றங்கள் நிகழ்த்திக்கிறோம். ஆனாலும் கூட அதனால் வரக்கூடிய தீமைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல தவறிடுறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் எல்லா குழந்தைகள்கிட்டையுமே இந்த அலைபேசியானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வணிகர்கள், அப்புறம் போக்குவரத்தில் பயன்படுத்தக்கூடிய எல்லா வகையான சீட்டுகள், பயண சீட்டுகள்லையுமே வந்து பயணிகள் பயன்படுத்துகிறாங்க. அதே போல் மருத்துவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த அலைபேசியின் மூலமாக இந்த பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சாதாரணமான பெட்டி கடைகள்லேருந்து பெரிய பெரிய மால்கள் வரைக்கும் இந்த மின்னணு பரிவர்த்தனை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதன் மூலமாக நம்ம வந்து ஒரு ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போய் செலவு பண்ண நாம இன்றைக்கி வந்து கணக்கில்லாமல் வந்து இந்த மின்னணு பரிவர்த்தனை மூலமாக செலவு செஞ்சிட்ருக்கோம். நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து எவ்வளோ செலவாயிட்டு இருக்குது அப்படின்றது கூட தெரியாத அளவுக்கு நாம் இந்த அலைபேசி மூலமாக அதிகமான பரி பரிவர்த்தனைகளை பண்ணிகிட்ருக்கோன்றது ஒரு வருந்தத்தக்க விஷயம்தான். அதே போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், அதே போல் அறிவியலாளர்கள் எல்லாருமே செல்ஃபோனால் வரக்கூடிய பாதிப்புகளை பற்றியும் தீமைகளை பற்றியும் எடுத்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதனால் வந்து மூளை புற்றுநோய் ஏற்பட ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் நினைவாற்றல் திறனை கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் நரம்புகளை ப பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே வந்து அலைபேசியினால் நமக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுதுங்கிறத சொல்கிறாங்க. அதே போல் லுக்கேமியான்னு ஒரு வகையான இரத்த புற்றுநோய், அதே போல் தோல் புற்றுநோய், மூளை பாதிப்பு நோய்கள், இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உடம்புக்குள்ளே வர வர ஆரம்பிக்குது. அலைபேசியை பயன்படுத்துறதுனால எல்லாருமே இறந்துருவோமா அப்படிங்கிறது இல்லை. இது வந்து உடனடியான மரணம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கண் குறைபாடுலேருந்து, ஊட்டச்சத்து குறைபாடுலேருந்து, மறதியிலிருந்து எல்லா வகையான நோய்களையும் நமக்கு இது வந்து நமக்கு கொடுக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சுற்றுச்சூழலும் பாதிப்பாகுது. இந்த அலைபேசி கோபுரங்கள் வந்து இன்றைக்கி நிறைய இடங்கள்ல நமக்கு தேவையான அந்த நமக்கு நெட்வொர்க்கிங் தேவைப்படுது இல்லையா? அதுக்காக நம்ம வந்து நிறைய இடத்துல இந்த அலைபேசி கோபுரங்களை நிறுவி இருக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு தேவைப்படக்கூடிய மின்காந்த அலைகள் மூலமாக நிறைய பறவைகள் இறந்து போகிறது. அதே போல் சின்ன சின்ன பூச்சிகள், வண்டுகள் இது எல்லாமே வந்து அந்த மின்காந்த அலைகளால் தாக்கப்பட்டு அதனுடைய இனப்பெருக்கமும் குறைஞ்சிட்டே வருது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நாம் ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போகிறோம், ஒரு சோஷியல் மீடியாக்குள்ளே, ஒரு தளத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு நேரம் அந்த சோஷியல் மீடியாவில் அந்த நேரத்தை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு நாம் இன்றைக்கி இருந்துகிட்ருக்கோம். ஒரு காலகட்டத்தில் வந்து தொலைக்காட்சி அப்படிங்கிறது வந்து பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தது. அது மாறி இப்போ இன்றைக்கி எல்லார் கையிலையுமே இந்த அலைபேசிங்கிறது இல்லாத ஒன்றா அடிக்ட்டு மாதிரி ஆக்கிடுது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து செயல்படக்கூடிய திறனையே வந்து குறைக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப அதிகமான நேரங்கள் அவங்க அந்த தொலைக்கா தொலைபேசியிலேயே பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு இந்த பார்வை குறைபாடு ஏற்படுறத நம்மளால் கண்கூட பார்க்க முடியுது. இன்றைக்கி நிறைய குழந்தைகள் வந்து சீக்கிரமே வந்து கண்ணாடி போட்டுட்ருக்கிறத நம்ம நேரடியாக பார்த்துட்ருக்கோம். அதுக்கு காரணம் எல்லாமே வந்து மொபைல் ஃபோனில் குழந்தைங்க வந்து படம் பார்க்குறது, கேம் விளையாடுறது, இதனால தான். இது எல்லாத்தையுமே தமி தவிர்க்கணும் அப்படின்னா நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு நாம் தான் சொல்லிக் கொடுக்கணும். எப்படி வந்து நேரத்தை பயன்படுத்தலாம், எப்படி போய் வெளியில் விளையாடலாம், புத்தகங்களை படிக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வீட்டு வேலைகளில் சின்ன சின்னதாக அவங்கள வந்து கவனம் செலுத்த வைக்கிறது, அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்ய வைக்கிறது, இதன் மூலமாக இதையெல்லாம் நாம் தவிர்க்க முடியும். இந்த அலைபேசி பார்க்கறதுனால அவங்களுடைய படிப்பும் கெட்டு போகுது, அதே போல் அவங்களுடைய உடல் நலனும் கெட்டு போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த அலைபேசி பயன்பாடும் கூட கிட்டத்தட்ட ஒரு அடிமை பழக்கம் மாதிரி தான். மது போ போதைப் பொருள்கள்லாம் எப்படி வந்து ஒரு அடிமையாக இருக்குதோ அதே போல் அலைபேசியை பயன்படுத்துகிறதும் கூட ஒரு விதமான அடிமை தான். அலைபேசியை பயன்படுத்தாமல் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நிலைக்கு கூட ஆளாயிடுறாங்கன்னு சொல்லிட்டு சீனாவில் ஒரு வகையான ஆய்வு சொல்லுது. இந்த அலைபேசி இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக தான் தவிர்க்க முடியும். அப்படி தவிர்க்கிறத நாமளே வந்து பழக்கப்படுத்தினா மட்டும்தான் அது முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வேறு வேறு விஷயங்களில் கவனம் செலுத்தும் போது நம்மளோட குழந்தைகளுக்கிட்ட நம்ம அதிகமான நேரத்தை செலவிடும் பொழுது அவங்க அந்த அலைபேசிக்கிட்டேருந்து தள்ளி வரக்கூடிய வாய்ப்பை உண்டாக்க முடியும். அவங்களே வந்து ஒரு நல்ல விதமான பாதைக்கு நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். நன்றி.